சின்னையா, சின்னையா, என்ன சின்னையா இது? கட்டு. ஐயா, இங்க என்ன நடக்குது? தயவு செஞ்சு கையெடுத்து கும்பிடுறேன், என் சின்னையா விட்டுருங்க. எதுக்கு அவரை கட்டி போட்டிருக்கீங்க? சின்னையா, சின்னையா, என்னாச்சு சின்னையா? எதுக்கு இவங்க உங்களை கட்டி போட்டிருக்காங்க? என்ன ஆச்சு?
தெரியல துர்கா. நான் நடந்து வந்துட்டு இருக்கும் போது ஏதோ அவங்க காலச்சக்கர வளையத்துக்குள்ள இருக்கிற எலுமிச்சம்பழத்தை மிதிச்சிட்டேன்னு சொல்லி என்ன இப்படி கட்டி போட்டிருக்காங்க. சத்தியமா என்ன நடந்துச்சுன்னு எனக்கு தெரியல. நான் இவங்க பூஜையை கலைச்சிட்டேன்னு சொல்லி என்ன இப்படி கட்டி போட்டு நரபலி கொடுக்க போறாங்களா? எனக்கு ஒண்ணுமே புரியல.
ஏய், யார் நீ? வந்திருக்கிறது ஒரு துஷ்ட சக்தின்னு நினைச்சா தொடர்ந்து ஈசப்புத்துல இருந்து கிளம்புன மாதிரி ஒவ்வொரு ஆளா வந்துகிட்டு இருக்கீங்க. முதல்ல நீ யாரு? உனக்கும் இவனுக்கும் என்ன சம்பந்தம்? நீ என்ன ஜோலிக்காக இங்க வந்திருக்க?
ஐயா, இவர்தான் என் புருஷன். நானும் இவரும் தான் வந்துட்டு இருந்தோம். உடம்பு ரொம்ப கலப்பா இருக்குன்னு ஒரு இடத்துல கண்ணு அசந்துட்டோம். அந்த நேரத்துல எங்க சின்னையா யதார்த்தமா வரப்பதான் ஏதோ ஒரு தப்பு நடந்திருக்கு. அவருக்கு இத பத்தி ஒண்ணும் தெரியாதுங்கய்யா. உங்களுக்கு கெஞ்சி கேட்டுக்கிறேன், அவரை விட்டுருங்க.
இத பார், மழை தண்ணி இல்லாம எங்க இனமே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கு. இந்த பூஜையை நாங்க நல்லபடியா நடத்தி முடிச்சாதான் வருண பகவான் மழைய வாரி வழங்குவார்னு எங்களோட ஐதீகம். எங்க குல வழக்கப்படி பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கிறப்ப கலைச்சு விட்ட துஷ்ட சக்தி தான் இவன். காளியம்மன் கோயிலை தாண்டி வரும்போது எலுமிச்சம்பழத்தை மிதிச்சு எங்க பூஜையை தடை பண்ணிருக்கான். இப்படி ஒரு கேடுகட்ட வேலையை செஞ்ச இவனை எப்படி எங்களால விட முடியும்?
ஐயா, இவகிட்ட என்ன பேச்சு?
ஐயா,
நம்ம கூட்டத்தை அழிக்கிறதுக்கு இவனுக்கு பின்னாடி ஒரு கூட்டமே வந்திருக்கு.
இல்ல.
அதான் முதல்ல இவன் வந்தான், அப்புறம் இவன் வந்திருக்கா. இன்னும் யார் யார் வரப்போறாங்கன்னு தெரியல. யாரு வந்தாலும் நாம நரபலி கொடுத்தே ஆகணும்.